நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் என் மைண்டில் வந்து பாலா சாருக்கு ஒன்று கிடைக்கும், இல்லை படத்துக்கு ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் மற்றபடி எனக்கு தான் கிடைக்கணும் அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எல்லா நடிகருக்கும் இதுதான் ஆசை இருக்கும், ஒரு வருஷத்துல நம்ம 3 படம் வரணும் நம்மளுது அப்படின்னு சொல்லி. பட் நான் பண்ற படம்லாம் அப்படி ஆயிடுது. ஏன்னா எல்லாமே வந்து டெக்னிக்கலாக கொஞ்சம் இதாக இருக்கு. அண்ட் மோரோவர் அந்த டைம் தேவைப்படுது ஒவ்வொரு படத்துக்கும். ஃபர்ஸ்ட் பானா பண்ணும்போது எப்படி இருந்ததுன்னா ஒரு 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 ஷூட்டிங் டேஸ் கம்மி, ஆனால் எனக்கு ரிஹர்சல்ஸ் அதிகமாக இருந்தது. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அது நிறைய விஷயங்களால டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால கொஞ்சம் இதாயிடுச்சு. பாலா சார் படம் வந்து கெட்டப் இருந்ததால என்னால் வேற படம் பண்ண முடியல அந்த டைம்ல. பரதேசிக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு படம் வேணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போதான் எனக்கு இரும்பு குதிரை அமைஞ்சது. இரும்பு குதிரை அமைஞ்ச உடனே அது ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இரும்பு குதிரை எப்படின்னா ஒரு பைக்கர்ஸ் பற்றி ஒரு கதை. ஸோ நெக்ஸ்ட் ஃபிலிம் வந்துட்டு இதுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். கரெக்டாக எனக்கு ஈட்டி அமைஞ்சது. ஒரு அத்லீட் உடம்பு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், ரெடி ஆகணும். ஸோ இப்போ ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு அத்லீட் படம் பண்ணுறேன்னா எல்லாருக்கும் தெரியணும், ஓகே ஒரு அத்லீட் மாதிரி இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்போ தான் கன்வின்ஸ் ஆவாங்க எல்லாருமே. நான் சாதாரணமாக போய் இப்படி நின்னா ஒன்றுமே இல்லாமல் நின்னா அப்புறம் ஒரு அத்லீட் மாதிரி இருக்க மாட்டேன். ஸோ அதுக்காக ரெடி பண்ணுறேன், அவ்வளோதான். இதயம் பாட்டு இல்லை தெரியல எனக்கு அது என்ன சொல்றாங்க, என்ன கான்செப்ட்ல வராங்க அதை பார்த்துதான். ஏன்னா இதயம் அப்படின்ற ஒரு பேரே வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அதை கேரி பண்றது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். ஸோ அது அந்த அந்த ஸ்கிரிப்டை கன்வின்சிங் பண்ற அந்த ஸ்கிரிப்டை விட பெட்டரா ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சா கண்டிப்பா பண்ணுவேன். நான் நடிச்சது நான் எல்லா ஹீரோயின்ஸோடையும் எனக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக தான் செய்யுது. எனக்கு நான் நடிச்சவங்க எல்லாரோடையும் நான் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கேன். எனக்கு யாருமே எனக்கு அமைஞ்சது அந்த மாதிரி. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கார். பட் எனக்கு என் ஹீரோயின்ஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. பிரியா வந்து எப்படின்னா செட்டில் ஒரு செம்ம ஹைப்பர் கேரக்டர். ஸோ மொதல் நாள் இப்படி செட்டில் மீட் பண்ணும்போது ஏதோ பெட்டு சொன்னாங்க, எத்தனை டேக் போவோம் அப்படின்னு கேட்டாங்க ஒரு ஷார்ட். அது நான் சொன்னேன் இல்லை ஒரு 8-10 டேக் போவோம்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க இல்லை 10க்கு மேலே போவோம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி 10 டேக்குக்கு மேலே போயிடுச்சு, அது ஒரு 12 டேக் போயிடுச்சு. அது அப்போ வந்து நான் பெட்டெல்லாம் ஒன்றும் கட்டல, சைக்கிளை வாங்கி தரேன் அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது. ஸோ அவங்க போட்டாங்க இப்படி சைக்கிளை வாங்கி தராங்க அப்படி, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதான் உண்மையிலே சொல்ல போனோன்னா நான் ரொம்ப ஆம்பிஷியஸ், ரொம்ப இது அதிகமாக இது எதிர்பார்த்துட்டே இருப்பேன் என் லைஃப், என்னோட கெரியரை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த கோலை ரீச் பண்ணுற வரைக்கும் இப்போதைக்கு எனக்கு தோணல. ப்ராப்ளி அது அந்த ஒரு அளவுக்கு ரீச் பண்ண பிறகு தோணுனா, எனக்கு இப்போதைக்கு அது தோணல.
நான் இவ்வளோ நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, ஒரு கதை இருந்தால் கேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது இப்போ பாலா சார் படம் நடித்த பிறகு தான் எனக்கு புரியுது, ஒரு கேரக்டர் இருந்தால் சுற்றி கதை ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிடும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் இருந்தால் போதும், அதை சுற்றி வந்துட்டு ஒரு கதை ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி யாருன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் எப்போவாச்சும் ஒரு தடவை நம்ம கண்ணில் மாட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரை சுற்றி ஒரு கதை நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் நான் கற்றுக்கினேன்.